அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் எட்டாம் அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. இந்த பெரும் தொகையை கையாளும் முறை பற்றி எங்கள் மீது எவரும் குறை கூறா வண்ணம் கவனமாய் இருக்கிறோம். ஆண்டவர் முன்னிலையில் மட்டுமல்ல, மனிதர் முன்னிலையிலும் கண்ணியத்தை கடைபிடிப்பதே எங்கள் நோக்கம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பொது பணத்தை கையாளுகிற திருச்சபையின் மேய்ப்பர்களும் திருச்சபையின் விசுவாசிகளும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற அழகான கருத்துக்களை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். முதலாவதாக, பொது பணத்தை கையாளும் போது வெளிப்படை தன்மை இருக்க வேண்டுமே ஒழிய ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. டிரான்ஸ்பரன்சி என்று சொல்வார்கள். பொது பணத்தை கையாளுவதில் வெளிப்படை தன்மை இருக்க வேண்டும். இரண்டாவதாக, பொது பணத்தை கையாளும் போது நீதியோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் நாம் செயல்பட வேண்டும். மூன்றாவதாக, பொது பணத்தை குறித்த வரவு செலவு கணக்குகளை சபையின் மக்களுக்கு சமர்ப்பிக்கும் போது அதில் அந்த வரவு செலவு கணக்கில் நீதியும் நேர்மையும் வெளிப்பட வேண்டுமே ஒழிய அநீதியும் நேர்மையற்ற தனமும் இருக்கக்கூடாது. நான்காவதாக, ஊழியத்திற்கென்று மக்கள் கொடுக்கிற பணத்தை ஊழியத்திற்காகத்தான் செலவு செய்ய வேண்டுமே ஒழிய அதை தனிப்பட்ட நலனுக்காக செலவு செய்யக்கூடாது. மாறாக மக்கள் திருச்சபையின் மேய்ப்பர்களின் சொந்த செலவுக்கென்று பணம் கொடுப்பார்கள். அந்த பணத்தை திருச்சபையின் மேய்ப்பர்கள் தங்கள் சொந்த செலவுக்காக பயன்படுத்தலாம். ஆனால் ஊழியத்திற்கென்று கொடுக்கிற பணத்தை ஊழியத்திற்காக மட்டும்தான் செலவு செய்ய வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொது பணத்தை கையாளுவதில் யூதாஸ் நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டதால் சாத்தான் யூதாஸின் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி யூதாஸ் பாவத்தில் விழும்படி செய்து ஆசீரை இழந்து வாழும்படி செய்ததாக இறை வார்த்தைகளில் நாம் படிக்கிறோம். பொது பணத்தை கையாளும் போது நாமும் நேர்மையற்ற முறையில் செயல்படுவோம் என்று சொன்னால் சாத்தான் நம்முடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி நம்மை பாவத்தில் விழும்படி செய்து நாம் ஆசீரை இழந்து வாழும்படி செய்வான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யாராக இருந்தாலும் சரி, பொது பணத்தை கையாளும் போது மிகவும் கவனமாக செயல்படுவோம். பொது பணத்தை கையாளும் போது நீதியோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் செயல்படுவோம். இவ்வாறு சிறிய காரியத்தில் நாம் நம்பிக்கைக்குரிய மக்களாய் கடவுள் பார்வையில் வெளிப்படும் போது கடவுள் இந்த உலகிலும் நம்மை மிகுதியாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். மேலும் சிறிய காரியத்தில் நாம் நம்பிக்கைக்குரிய மக்களாக நடக்கும் போது கடவுள் பெரிய காரியங்களுக்கு நம்மை அதிபதியாக உயர்த்துவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். பொது பணத்தை கையாளுவதில் நீதியோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் செயல்பட வேண்டும் என்றும், இல்லை என்றால் உம்முடைய சினத்திற்கு அவர்கள் ஆளாவார்கள் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் பொது பணத்தை கையாளும் போது நீதியோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் செயல்பட்டு இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை மிகுதியாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.